சற்று முன் அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்தார் நடிகர் prakash raj. உடனே முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி. திடீர் திருப்பத்தில் தமிழக அரசியல், பவன் கல்யாண் அரசியல் மற்றும் விஜய் அரசியலுக்கு திமுக வைத்த செக். அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயின் அரசியல் உற்சாகத்தை சமாளிக்க திமுக ஒரு வியூகம் அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதில் விஜய்க்கு எதிராக நடிகர் பிரகாஷ்ராஜை தேர்தல் களத்தில் களமிறக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் prakash raj அவர்கள் திமுகவின் கொள்கைகளுக்கு ஏற்றவர் என்பதால் இவரை தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய புள்ளியாக பயன்படுத்த திட்டமிட்டு இருக்கிறது திமுக. மேலும் திமுகவின் முக்கிய நோக்கம் பிரகாஷ்ராஜின் அரசியல் அனுபவத்தையும் பிரகாஷ்ராஜின் பிரபல நடிகர் என்ற செல்வாக்கையும் பயன்படுத்திக் கொள்வது என்பதாக கூறப்படுகிறது. பிரகாஷ்ராஜை பொறுத்தவரையில் சமூகம் மற்றும் அரசியல் அக்கறை கொண்டவர் என்பதாலும் திமுகவின் மக்கள் ஆதரவை வலுப்படுத்துவதிலும் இவரது பங்கு முக்கியமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் prakash raj திமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைவாரா அல்லது நடிகர் வடிவேலு போல விஜய்க்கு எதிராக சாமானியனாகவே பிரச்சாரத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்படுவாரா என்பது தெளிவாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் சற்று முன் வந்த ஒரு முக்கிய தகவலின்படி நடிகர் prakash raj திமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைவது உறுதியாகிவிட்டது. இதற்கு மற்றொரு காரணம், ஆந்திர அரசியலில் பிரகாஷ்ராஜுக்கும் துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கும் இடையே மிகப்பெரிய சர்ச்சை வெடித்து வருகிறது. திருப்பதி லட்டு சர்ச்சைதான் அதற்கு காரணம். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பாஜகவுக்கு எதிராகவும் நடிகர் prakash raj தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். இப்போது பவன் கல்யாணும் பிரகாஷ்ராஜுக்கு எதிராக களத்தில் இறங்கிவிட்டார். இதனால் அரசியல் பின்புலம் இல்லாமல் தனித்து இருக்கும் பிரகாஷ்ராஜுக்கு இவர்களால் ஏதேனும் நெருக்கடி கொடுக்கப்படும் என்பதால் பிரகாஷ்ராஜுக்கும் ஒரு அரசியல் பின்புலம் தேவைப்படுகிறது. அதனாலேயே நடிகர் prakash raj திமுகவில் தன்னை அதிகாரப்பூர்வமாக இணைத்து கொள்ள முன்வந்திருக்கிறார். மேலும் இவர் திமுகவில் இணைந்த உடனேயே இவருக்கு சிறப்பு கொள்கை பரப்பு செயலாளர் என்ற பதவி ஒன்றை வழங்க இருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். இந்த பதவி என்பது எம்பி மற்றும் எம்எல்ஏ பதவிக்கு அடுத்தபடியான ஒரு முக்கியமான பதவி என்றும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு பிரகாஷ்ராஜுக்கு திமுக இப்போதே முக்கியத்துவம் கொடுக்க உள்ளது. இந்த சம்பவம் இப்போது தமிழக அரசியலை தாண்டி ஆந்திர அரசியலிலும் குறிப்பாக அங்கே உள்ள துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, தற்போது திமுகவில் நடிகர் prakash raj இணைவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.